ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெக்னாலஜி சம்மந்தமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Katrathai Solu அப்படிங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெக்னாலஜி வளர வர நம்ம யாருமே பணத்தை தொடுறதில்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். அந்த அளவுக்கு டிஜிட்டல் பணம் பரிவர்த்தனை அதிகமாகிடுச்சு. ஆன்லைன் பேமெண்ட்டில் இது வரைக்கும் டாப்பில் இருக்கிற ரெண்டு பேமெண்ட் ஆப் எது எதுன்னு பார்த்தோன்னா, ஒன்று Google Pay, ஒன்று phone pe. இந்த ரெண்டு பேமெண்ட் ஆப்பில் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிறது பார்த்தோம்னா phone pe தான். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் ஷேரை தன்னை தக்க வச்சு நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்காங்க. இதில் ரெண்டாவது பெஸ்ட்டு பேமெண்ட் ஆப் எதுன்னு பார்த்தோம்னா Google Pay தான். இவங்க மார்க்கெட்டில் முப்பத்தேழு சதவீத பங்குல தக்க வச்சு ரெண்டாவது பிளேஸில் இருக்காங்க. இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட ஏன் இப்போ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டியாக புதுசாக ஒரு அப்ளிகேஷன் நான் வந்துட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பேமெண்ட் ஆப்புக்கும் டஃப் கொடுக்கறதுக்கு whatsapp payment ஆப்புக்கு ஒரு புதுசாக ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்படி என்ன சூப்பரான அப்டேட்டுன்னு வந்து வந்திருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி whatsappோட வரலாறு என்னங்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். whatsapp ரெண்டாயிரத்தி ஒம்பதாவது வருஷத்தில் பிரைன் ஆக்டன், ஜேன் கோம் அப்படிங்கிற ரெண்டு பேர் சேர்ந்து ஐம்பத்தஞ்சு ஒர்க்கர்ஸை மட்டுமே வச்சு உருவாக்கியிருக்கிறாங்க. whatsappை உருவாக்கின ரெண்டு பேருமே யாகு நிறுவனத்தில் வேலை பார்த்தவங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அமெரிக்காவுக்கு வேலை தேடி வந்தவர் தான் ஜான்கோம். இவர் வந்து பிரைன் ஆக்டருடன் சேர்ந்து whatsappை உருவாக்கியிருக்கிறாரு. இவங்க உருவாக்கின whatsapp நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி ஒரு ஃபோட்டோஸ், வீடியோஸ் எது அனுப்பணுன்னாலும் whatsappில் ஈஸியாக அனுப்ப முடியுது. அது இல்லை அது மட்டும் இல்லாமல் மெசேஜை ஷேர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் உருவாக்கப்பட்ட whatsapp ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அசுர வளர்ச்சி அடைஞ்சதுன்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மட்டும் கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி பேர் whatsappை இன்ஸ்டால் பண்ணி பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இதோட அசுர வளர்ச்சியை பார்த்து ஃபேஸ்புக் என்ன பண்ணாங்கன்னா, இனிமேல் இந்த whatsappை நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. whatsappோட நடந்த ஒரு சில அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறம் ஃபேஸ்புக் என்ன பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட பத்தொம்போது புள்ளி மூணு பில்லியன் அமெரிக்கன் டாலர் கொடுத்து இந்த whatsappை வாங்கினாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த தொகை ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் whatsappோட வளர்ச்சி ராக்கெட் ஸ்பீடில் போனதுன்னே சொல்லலாம். ஏன்னா whatsappை ப்ளே ஸ்டோரில் மட்டும் கிட்டத்தட்ட அஞ்சு பில்லியன் பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. whatsappோட பாப்புலேஷன் அதிகமானதுனால ரெண்டாயிரத்தி பதினெட்டில் whatsapp என்ன பண்ணுறாங்கன்னா, National Payment Corporation of India அப்படின்னு சொல்லக்கூடிய N P C I கிட்டேருந்து நாங்கள் இனிமேல் பேமெண்ட் ஆப் ஓப்பன் பண்ண போகிறோம், அதுக்கு நீங்கள் அப்ரூவல் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு N P C I என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்தியாவில் பேமெண்ட் ஆப்பை லான்ச் பண்ணிக்கலாம், ஆனால் ஒன் மில்லியன் பேர் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டை போடுறாங்க. N P C I WhatsApp பேமெண்ட்டை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பத்து லட்சம் பேர் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதில் whatsapp பேமெண்ட்டை நீங்கள் பத்து கோடி பேர் பயன்படுத்தலாம் அப்படின்னு மறுபடியும் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. whatsapp எப்படி வளர்ச்சி அடைஞ்சதோ அதே மாதிரி whatsapp பேமெண்ட்டும் அசுர வளர்ச்சி அடைஞ்சிது. அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் whatsapp பேமெண்ட்டோட பெரிய வளர்ச்சி என்னென்னா, இனிமேல் இந்தியாவில் உள்ள எல்லாருமே whatsapp பேமெண்ட்டை பயன்படுத்தலாம் அப்படின்னு N P C I சொல்லிட்டாங்க. இந்த அப்டேட் கிடச்சதுனால whatsapp பேமெண்ட்லேருந்து நீங்கள் பணத்தை ரிசீவ் பண்ணிக்கலாம், சென்டும் பண்ணிக்கலாம். இதுக்காக நீங்கள் ஒரு தனியாக ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. whatsapp பேமெண்ட்டை இந்தியாவில் உள்ள எல்லா whatsapp யூஸரும் பயன்படுத்தலாம் அப்படின்னு N P C I சொன்னதுனால இது கூகுள் பேவுக்கும் phone pe வுக்கும் ரொம்ப கடுமையான போட்டியாக இருக்குன்னே சொல்லலாம்.
இதுக்கப்புறம் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் எந்த பேமெண்ட் ஆப்பை பயன்படுத்த போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.